இனிக்கும் கணிதம். அருமை குழந்தைகளே, எப்படி இருக்கிறீர்கள்? நன்றாக இருக்கிறீர்களா? இன்றைய கணக்கு என்னவென்பதை காண்போமா? ஒரு நான்கிலக்க எண்ணின் ஒன்றாம் இலக்கம் எட்டு, பத்தாம் இலக்கம் நான்கு. அவ்வெண்ணின் இலக்கங்களை இடவலமாக திருப்பி எழுதினாலும் அவ்விரு எண்களும் பதினாறு ஆல் வகுபடும் எனில் அப்படி எத்தனை எண்கள் அமையும்? எப்படி இருக்கிறது இன்றைய கேள்வி? ஒவ்வொரு நாளும் நம்முடைய கேள்வி உங்களது சிந்தனையையும் ஆர்வத்தையும் தூண்டும் வகையில் இருக்கிறது அல்லவா? இக்கணக்கிற்கான விடை என்னவாக இருக்கும் என்று நினைக்கிறீர்கள்? நீங்கள் நினைத்ததை மனதிற்குள் வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது இக்கணக்கிற்கான விடையை காண ஆரம்பிப்போமா? அந்த நான்கிலக்க எண்ணை எக்ஸ் ஒய் நாற்பத்தெட்டு என எடுத்துக்கொள்வோமா? இதை இடவலமாக திருப்பி எழுதினால் எட்டு நான்கு ஒய் எக்ஸ் என அமையும். கணக்கின்படி இவ்விரு எண்களும் பதினாறு ஆல் வகுபட வேண்டும் அல்லவா? எக்ஸ் ஒய் நாற்பத்தெட்டு மற்றும் எட்டு நான்கு ஒய் எக்ஸ் ஆகியன பதினாறு ஆல் வகுபடும் என்பதால் அவ்விரு எண்களும் நான்கு இன் மடங்குகளாக அமையும். எக்ஸ் ஒய் நாற்பத்தெட்டில் நாற்பத்தெட்டு நான்கின் மடங்கு என்பதால் எக்ஸ் ஒய் இன் நான்கின் மடங்காக அமையும். எட்டு நான்கு ஒய் எக்ஸில் எண்பத்து நான்கு நான்கின் மடங்கு என்பதால் ஒய் எக்ஸின் நான்கின் மடங்காக அமையும். நான்கின் மடங்காக அமையும் ஈரிலக்க எண் ஒன்றை அப்படியே எழுதினாலும் இடவலமாக இலக்கங்களை திருப்பி எழுதினாலும் நான்கின் மடங்காக அமைவது நாற்பத்தெட்டாம் எண்பத்து நான்காம் அல்லவா? நாற்பத்தெட்டு ஐ திருப்பி எழுதினால் எண்பத்து நான்கு. இவ்விரு எண்களும் நான்கின் மடங்காகும். எனவே எக்ஸ் ஒய் என்பது எண்பத்து நான்கு, ஒய் எக்ஸ் என்பது நாற்பத்தெட்டு என எடுத்துக்கொண்டால் கணக்கின் நிபந்தனை பூர்த்தியாகும். ஆகவே அந்த எண் எட்டாயிரத்து நாநூற்று நாற்பத்தெட்டு. இப்படி ஓர் எண் மட்டுமே அமைய வாய்ப்பு உள்ளது. ஆகவே ஒரு நான்கிலக்க எண்ணின் ஒன்றாம் இலக்கம் எட்டு, பத்தாம் இலக்கம் நான்கு. அவ்வெண்ணின் இலக்கங்களை இடவலமாக திருப்பி எழுதினாலும் அவ்விரு எண்களும் பதினாறு ஆல் வகுபடும் எனில் அப்படி ஓர் எண் மட்டுமே அமையும். அந்த எண் எட்டாயிரத்து நாநூற்று நாற்பத்தெட்டு ஆகும். இது போன்ற பயனுள்ள கணித காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் நாளை இனிக்கும் கணிதம் பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.